வாழ்க்கையே முழுகி போச்சே, எல்லாரும் ஏமாத்திட்டே இருக்காங்க அப்படின்னு நினச்சி நினச்சி வருந்துறத மேச ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் நிறுத்தணுங்க. மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு மேலே ஒரு படி ஏறக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி எல்லாம் எத்தனை பேர் எனக்கு துரோகம் செஞ்சாலோ அதை தாங்கிட்டு வாழ்க்கையில் நான் மீண்டு எழுவேன் அப்படின்னு நீங்கள் நிரூபித்து காட்டணும். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு குருவின் சாதகமான பார்வை இருக்குதுங்க. அதாவது குரு பயிற்சியும் முடிஞ்சாச்சு, ராகு கேது பயிற்சியும் முடிஞ்சாச்சு. வாழ்க்கையில் புதிய வழி பிறக்கக்கூடிய இந்த நேரத்தில் தேவையில்லாமல் உங்களோட கவனம் சிதறும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உங்களுடைய லட்சியம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை நோக்கி மட்டும் நீங்கள் நடந்து போனாலே போதுங்க. அந்த முருகனோட அருளால் வெற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்தே தீருங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஏன்னா இது நாள் வரைக்குமே ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் மேசம் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சம். எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயும் தோல்வியை சந் சந்திச்சதுன்னா மிச்சம். இனி அந்த தோல்விகள் வெற்றிகளாக மாறப்போகுது. குரு உங்களுக்கு வெற்றிகளை வாரி வழங்க தயாராக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களோட சோம்பலை தள்ளி வைக்கணும். காரணம் என்னென்னா, எத்தனையோ முறை நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க, அதில் வெற்றியவே பார்க்கல. அதனால் உங்களுடைய மனம் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சு இந்த முறையும் நம்ம முயற்சி பண்ணால் தோல்வி தான், நம்மளை வந்து அடையுங்கிற வெற்றி வந்து தேவையில்லாத ஒரு எண்ணம் உங்கள் மனசில் எழும்பியிருக்குங்க. அதை நீங்கள் அழிச்சிட்டு நிச்சயமாக என்னோடய வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சியோட தயவு செஞ்சு எழுந்து போராடுங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. முடியாது, என்னால் இது முடியவே முடியாது, கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு மனுஷன் அதை முடிச்சுட்டு கொண்டுட்டு வெற்றியை சூடிக்கிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் ஏன் மேசத்தால் முடியாது? கால சக்கரத்தில் முதல்ல வரக்கூடியது மேசராசி தான். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முதலிடிக்க முதல் இடத்தை பிடிக்க போவதும் மேசராசி தான். அப்படிப்பட்ட உங்களால் ஏன் அதை பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பல நாட்களாக தொழில் முடங்கி இருக்கும். அந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் மாபெரும் வெற்றியை வந்து அடைஞ்சே தீருவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மேச ராசியில் இருக்கக்கூடிய உங்களோட பெற்றோர்களின் உடல்நிலை சீராகுங்க. அவங்களோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலேயே உங்களோட வேலையில் பாதி, அதாவது எந்த ஒரு ஈடுபாடுமே முழு ஈடுபாடு உங்களால் செலுத்த முடியல.
மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களோட உடல் சரீரம் சீராகும், உங்களுடைய வாழ்க்கை நேராகும். ஆமாங்க, இது நாள் வரைக்கும் மேசத்தோட வாழ்க்கை கோணல் மாணலாக தான் இருந்தது. எத்தனையோ தடைகள், எத்தனையோ பிரச்சனைகள், மிகப்பெரிய கஷ்டங்கள், அது எல்லாத்தையும் தாண்டி தாண்டி மேசி மேஷ ராசி இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்குது அப்படின்னா என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்து உங்கள் மனசில் ஏதோ ஒரு ஓரமாக இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த தன்னம்பிக்கையை எடுத்து முன்னாடி வைங்க. மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய எல்லா தடைகளையும் அந்த தன்னம்பிக்கை உடைச்சு தூர போட்டுரும். அதுலேயும் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களோட வாழ்க்கையை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அப்படின்னாவே பரணி அப்படின்னாவே மனசுக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டம்தான். கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷமே இல்லாத ஒரு நிலை, பிள்ளைகள் நினச்ச மாதிரிக்கு நடக்கிறதில்ல, மிகப்பெரிய அளவில் மன உளைச்சல் நீங்கள் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அத்தனை கஷ்டங்களுமே உங்களை விட்டு விலக போகுது. மிகப்பெரிய அளவில் கடன்ல இருந்து பரணி வெளியே வரக்கூடிய நேரம் தான் இது. தன்னம்பிக்கையோடு இருங்க. இனியும் எந்த ஒரு தருணத்துலேயும் நீங்கள் யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. என்ன ஒரு பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டுங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கடன் மட்டும் நீங்கள் கொடுக்கவே கூடாது. நீங்கள் இவ்வளவு பெரிய கடனாளியாக ஆனதுக்கு காரணமே நீங்கள் கடனை கொடுத்ததுக்காக மட்டும்தான். தயவு செஞ்சு யாருக்கும் இனி வர்ற காலங்களில் கடனை கொடுக்காம இருங்க. பணம் சம்பாதிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் உதவி செஞ்சுக்கலாம். ஏன்னா இது கலியுக காலங்க. கர்ணன் அப்படின்னாலே அது மேஷந்தான். அந்த மாதிரி துவார யுகத்தில் வாழ்ந்த கர்ணனை பற்றி இன்றைக்குமே இந்த உலகம் எப்படி பேசிக்கிட்டே இருக்கோ அதே போல் உங்களை பற்றியும் நிச்சயமாக அடுத்த தலைமுறை, அடுத்ததாக வரக்கூடிய தலைமுறை எல்லாமே பேசுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம்னு யார் வந்து செஞ்சாலும் சரிங்க, கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்ககிட்ட இருக்கிறத எடுத்து கொடுத்துருவீங்க. பால் எது விஷம் எதுன்னு தெரியாமல் வாரி வாரி வழங்கினதுனால தான் உங்களுக்கு இந்த ஒரு நிலைமையே, இத்தனை கஷ்டமும் உங்களுக்கு வந்திருக்குங்க. மிகப்பெரிய அளவில் இந்த நிலையிலிருந்து உங்களை மேலே கையை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு அந்த சண்முகநாதனே இறங்கி வந்தாச்சுங்க. மிகப்பெரிய அளவில் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி எந்த விதத்துலேயும் நீங்கள் யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க, யார்கிட்டையும் நஷ்டம் அடைய மாட்டீங்க. யாராலும் உங்களை வந்து கஷ்டம்னே சொ அடையவே முடியாது. இனி எவராலும் உங்களால் கஷ்டம் வந்து வராது. நீங்கள் செல்லக்கூடிய பாதையில் எந்த விதமான கவன சிதறல்களும் இல்லாமல் போனாலே போதுங்க. இந்த தடவை நிச்சயமாக உங்களோட லட்சியத்தை அடைஞ்சிட முடியும். பல நாட்களாக நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இந்த பல நாட்களாக அரசு தேர்வை எழுதி தோல்வியை சந்திச்சுட்டு மட்டுமே இருந்திருப்பீங்க. அப்படி சந்திச்சது மேஷம்தான் அதிகங்க. அந்த மேஷத்திற்கு மிகப்பெரிய அளவில் அரசு வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களோட கௌரவம் சமுதாயத்தில் உயரப்போகுது.
அதுதான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மாறப்போகுது. பல வெற்றிகளை குரு உங்களுக்கு வாரி வழங்க போகிறாரு. மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. இதனால் வரைக்குமே நீங்கள் சிந்திய கண்ணீருக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்தாச்சுங்க. இனி எந்த விதமான மனக்கசப்புகளும் உங்களோட மனசில் இருக்கவே இருக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனோட ஆலயத்துக்கு போய் வாங்க. அறுபடை வீட்டுக்கு தான் போகணும்னு அவசியமே இல்லைங்க. உங்களோட இல்லத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு திருநீரை எடுத்து நான் வாழ்க்கையில் வளரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரிச்சுட்டு பூசிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் பள்ளத்திலிருந்து மேலே ஏறி வர முடியும். ஆமாம், உங்களுடைய வாழ்க்கையை சில பேர் வந்து மண்ணோடு மண்ணாக போட்டு புதைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாதுங்க, அந்த மண்ணிலிருந்து நிச்சயமாக விதை வந்து ஒரு நாள் விருட்சமாக முளைச்சி நிற்கும் அப்படின்னு. மிகப்பெரிய ஒரு உயரத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும், அவ்வளவுதான். கல்யாணமாகி ஒரு அஞ்சாறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, பிள்ளை பாக்கியமே இல்லை, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு கதறி அழுததுக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை அந்த சண்முகநாதனே உங்களுக்கு வாரி வழங்க போறாருங்க. பிள்ளை செல்வம் அப்படிங்கிற ஒரு சொல்ல இனி நீங்கள் சொல்லவே முடியாது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை மேஷம் வந்து அடைஞ்சே திருவீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்கவே முடியாது. யார்கிட்டையும் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதே சொல்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. அந்த காரியம் வந்து கை கூடிருச்சு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு நல்லது நடக்கும்போது தான், அதாவது நாலு நல்லது நடக்கும்போது தான் ஏழு கெட்டது கூடவே சேர்ந்துட்டு வரும். அது நல் அந்த நல்லதை எப்படியாவது தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு. அதனால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய நல்ல காரியங்கள் கை கூடி வர்ற வரைக்கும் யார்கிட்டேயும் அதை பற்றி ஷேர் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனை கும்பிடும்போது தனித்து வழி நடக்கும், என்னிடத்து ஒரு வளத்து இருபுறத்து மறு கடத்திரவு பகுற்றுணையாக்கும் அப்படின்னு இந்த வேல்மரலை மனசுக்குள்ளே உச்சரிச்சுட்டே வேண்டுங்க.
இதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இதுக்கான அர்த்தம் என்னென்னா, எனக்கு யாருமே துணை இல்லை முருகா, நீயே கதின்னு நான் இருக்கேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு முன்புறத்திலும் பின்புறத்திலும் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் உன்னுடைய வேல் துணையாக நிற்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி கேட்கும்போது மிகப்பெரிய அளவில் அந்த வேல் வந்து உங்களுக்கு துணையாக வந்தே தீருங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் எந்த விதமான தடையுமே இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அமைய போகுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தன்னம்பிக்கையோடு இருங்க. மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் நான் இதுதான் சொல்கிறேன். நீடித்த புகழும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன் அப்படின்னு என்னோட சார்பாகவும் முருகன் அப்பன் அருளாலையும் நீங்கள் சந்தோஷமாக இனி வரக்கூடிய வாழ்க்கையை வாழ போகிறீங்க. சின்னம் வேணா ஆடா இருக்கலாம், ஆனால் நாங்களும் அப்படிதான். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமலேயே எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு இருக்கோம். உழைப்பு மொத்தமும் போச்சுங்க. ஏஞ்சு நிற்க கூட ஒரு தெம்பு இல்லை, ஒரு மாதிரி வெறுப்பாக போச்சு வாழ்க்கை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மேசத்தை நம்ம ஏமாளின்னு அடையாளப்படுத்தவா இல்லை எல்லாரையும் நம்பக்கூடிய தூய உள்ளம் படைத்தவங்கன்னு அடையாளப்படுத்துறதா? ஆனால் மேசத்துடைய குண அதிசயம் என்ன தெரியுமாங்க? மூக்குக்கு மேலே கோவம் வரும், ஆனால் அன்புக்கு அடங்கி போவாங்க. இவங்களை எதிர்த்தா யாராலையும் வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் எதிரிகள் கூட பாசத்தை காட்டி பகைமை பாராட்டிட்டாங்கன்னா இவங்களை தூக்கி நீங்கள் சாப்பிட்றலாம். இவங்க தான் ரிஸ்க் எடுக்கிறது, எல்லாமே ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி செயல்படுத்தக்கூடியவங்க. இந்த மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலோடு செய்யக்கூடியவங்க, பயம் இல்லாமல் செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல துடிப்போடு செய்யக்கூடியவங்க. அப்போ இவங்களை வந்து ஏமாற்றணும், இவங்களை வந்து ஒழிச்சு கட்டணும்னா நீங்கள் பாசத்தை காட்டி ஏமாத்திரலாம், தாராளமாக ஏமாத்திரலாம். இதுதாங்க இவங்களுடைய வீக்னஸாகவே இருக்குது. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் சரி எதுலேயும் சரி முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு உசுரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க. துணிச்சல் நிறைந்தவங்க, எந்த ஒரு முடிவுமே வேகமாக எடுத்து செயல்படக்கூடியவங்க. அதே சமயம் தெளிவான முடிவெடுக்க முடியாது. அப்படியே முடிவெடுத்தாலும் அதில் உரிமையாக உறுதியாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா, அந்த அநீதி நடக்குதுன்னா மூக்கு மேலே கோபம் வந்துடும், தவறை தட்டி கேட்பாங்க. இந்த கோபம் தான் மேசராசி. இவரோட பலமும் இதுதான், பலவீனமும் இதுதான். யாரு என்னன்னு தெரியலன்னா கூட சரிங்க, ஈஸியாக நம்பிடுவாங்க, நெருங்கி பழகிடுவாங்க, தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் மேசராசி யாராவது ஒருத்தரை சொல்லுங்க பார்க்கலாம், அவங்களுக்காக ஒரு பேங்க்கில் ஒரு ஒரு சின்ன சேமிப்புன்னு போட்டு வச்சுருக்காங்கன்னு பத்து பைசா இருக்காதுங்க. எல்லாத்தையுமே செய்ய துணிஞ்சவங்க தான். இவங்களால் முடியாத காரியம் அப்படிங்கிறது ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஆனால் எல்லாத்தையுமே செஞ்சுருவாங்க. தனக்குன்னு சுயமாக சிந்திச்சு செயல்பட தெரியாது. ஆனால் மற்றவங்களுக்காக நீங்கள் யோசிக்க சொன்னால், செயல்பட சொன்னால் வேறு மாதிரி செய்வாங்க, வேறு மாதிரி யோசிப்பாங்க, திட்டமிட்டு செயல்படுவாங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க, மனிதநேயம் கொண்டவங்க, இரக்க குணம் கொண்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தர்மத்தில் தலை சேர்ந்தவங்க, மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுறதுல மேசம் மேசம்தாங்க. இவங்களுக்குன்னு தான் தனி சித்தாந்தையை வகுத்து அதன்படி அறநிலையில் வாழக்கூடியவங்க, தெய்வத்துக்கு இணையானவங்க, இப்பேற்பட்ட உயர்ந்த நலகுணங்களுக்கு உரியவர்களாக வலம் வரக்கூடியவங்க தான் மேசம். மேசத்துக்கு ஏமா இவ்வளவு கஷ்டம், எனக்கு பதிலை சொல்லு நீ அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. சதா நேரமும் எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குது, நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணனா, இல்லை என்னை பெத்தவங்க என் முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணிட்டாங்களா, இல்லை நான் தான் எலிச்சவாயின்னு சொல்லிட்டு இந்த கடவுள் கண்டபடி என் தலையில் கிறுக்கிட்டாரா, எப்போ தான் நான் வந்து நல்லா இருக்க போகிறேன்? இப்படி மேசராசி என்கிட்ட சண்டைக்கு வந்தாலுமே தவறு கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இவங்களை அந்த தெய்வத்துக்கிட்டேயே வந்துட்டு தட்டி கேட்கலாம். நான் என்ன தப்பு பண்ணேன், என்னோட பிறவி தப்பா, நான் வாழ்ந்தது தப்பா, என்னுடைய ஒழுக்கங்கள் தப்பா கேள்வி கேட்கலாம் இப்படின்னு. ஆனால் கடவுள் வந்துட்டு ஒரு விதத்தில் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மேசத்திற்கு இவ்வளவு கஷ்டம் ஆகாதுங்க. உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வரக்கூடிய இந்த இந்த நாட்களில் வீடு தேடி ஒரு நபர் வந்து உங்களுக்காக வரப்போகிறாங்க. அந்த கடவுளே உங்களுக்காக வரப்போகிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த நான் தலைப்பை பார்த்துருப்பீங்க, ரெண்டு பெண்களை நம்பவே கூடாது அப்படின்ட்டு. அந்த நபரால் நடக்காத ஒன்று நடக்க போகுதுங்க. மேசம் அப்படின்னாவே நடக்காத ஒன்றா, இதை விட கஷ்டம் ஏதாவது வரப்போகுதா அப்படின்னு இத்தனை நாளாக இருந்துச்சு இல்லையா? இத்தனை நாள் உங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லை, உங்கள் மனசுக்கு நிம்மதி இல்லையா, ஏதாவது ஒன்று இருந்துச்சா, அது எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? அதெல்லாம் இனி இருக்க போகுதுங்க. நடக்காத ஒன்று நடக்க போகுது. ஒட்டு மொத்தமாக ஒரே விஷயந்தான் சொல்லுவாங்க, எனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டும், அப்புறம் இந்த ஒரே ஒரு நபரால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டம், கவலை, சங்கடம் எல்லாமே விலக போகுதுங்க. அப்படி யாருமா அந்த நபர்? அந்த அதுவும் இந்த நாட்களில் யார் எங்களை தேடி வரப்போகிறா அப்படின்னா, நவக்கிரகங்களால் முழு சுப கிரகம் நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு தாங்க உங்களை தேடி வரக்கூடிய அந்த நபர். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு குருவினால் மேசத்திற்கு கோடான கோடி நன்மைகள் வந்து கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் கிடைக்க போகுது. கோடான கோடியா ஆமாம், அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த குருவினால் மேச ராசிக்கு பெருசாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு கிடைக்குங்க. விரும்பிய இட விரும்பிய இடத்துக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கைகூடி வரும். இப்போ இந்த இந்த திருக்கடந்த பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அதிர்ஷ்டகரமாக தாங்க இருக்க போகுது. அது இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருக்கடந்த பஞ்சாங்கத்தின்படி நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெற போகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு போகிறாரு. மிதுனம் அப்படிங்கிறது குரு பகவானினுடைய நட்பு கிரகமான புதன் பகவானினுடைய வீடு. குருவால அதிர்ஷ்டமோ அவர் போகக்கூடிய இடம்ங்கிறது புத்தி. ஸோ இதனால் இவர் எப்பேற்பட்ட பிரச்சனைக்குமே ஈஸியாக தீர்வு காண முடியும். அப்போ இந்த ஸ்தானம்ங்கிறது பலமான வீடு தாங்க. இந்த ஸ்தானத்திலிருந்து குருவுடைய பார்வைக்கு பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய இடம் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியிலும் குரு பகவானினுடைய பார்வை வந்து பதியுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகளால் அவசரம் கூடாது. இதுவுமே நீங்கள் குறித்து வச்சுக்கிட்ட இடம்தான். இது வந்து தொழில் செய்கிறவங்க பண்ணக்கூடாதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் மேச ராசி ஒவ்வொரு நட்சத்திரமுமே அவசரப்படக்கூடாது. பொருளை அட்டி வாங்குறதோ கொடுக்கறதோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி வங்கி கடன்களை முறையாக திருப்பி செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதற்கேற்ற பணவரவு இருக்கு இல்லையா, கடனை முதல்ல அடைச்சிருங்க. அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்களுக்கு திடீர் பதவி பெருமைகள் கிடைக்கும். அதே சமயம் வாட்டுகளில் நிதானம் முக்கியங்க. ஸோ அரசியல்வாதிகளை இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஜாமீன் வாங்குறது சரி பண்ணவே பண்ணக்கூடாதுங்க. அதே போல் அரசாங்க பணிகளில் இருக்கவங்க நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏற்றம் வரும் சில நேரங்களில் சிலருக்கு மட்டும் சொல்கிறேன், கொஞ்சம் கர்வம் வந்து தலை தூக்கும். தயவு செஞ்சு அதுக்கு வந்து இடம் கொடுத்துறாதீங்க, தவிர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து குறித்து வச்சுக்கோங்க. என்னதான் நேரம் காலம் நமக்கு நல்லதாக இருந்தாலும் இந்த சமயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவே சினிமா, நாடகம், கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்து வர தொடங்கும். இந்த சமயத்தில் சஞ்சலம் சபலம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் மாணவர்களுக்கு படிப்பில் முழு கவனம் செலுத்துறது அவசியங்க. இதை தாண்டி மேசம் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாது, அவசரம் காட்டக்கூடாது, அலட்சியம் காட்டக்கூடாது. இதை வந்து நான் வேண்டவே வேண்டான்னு சொல்லுவேன். இதை வந்து ரொம்ப பர்டிகுலராக பண்ணுங்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மை இருந்தாலுமே நரம்பு சம்மந்தப்பட்ட, கண் சம்மந்தப்பட்ட, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் வண்டி வாகனத்தை இயக்கிறப்ப நிதானம் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு புதன்கிழமை சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வழிபாடு வைங்க. அதே போல் அனுதினமும் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல்கள் நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சு இந்த பாடல்களை பாடி கேட்கிறதும் நல்லது. நீங்கள் அதை வந்து படிக்கிறதும் நல்லதுங்க. இதனால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இதை வந்து இதை தாண்டி குரு யார், குருவால் இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, குருவை பொறுத்த வரைக்குமே யாருங்க தனக்காரகன். ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் சொல்கிறது தனக்காரகன் தான். ஒருத்தவங்களுக்கு வந்து பண கஷ்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா குருவுடைய அமைப்பு எங்கே இருக்குது, அவருடைய பார்வை எங்கே இருக்குது, ஏன் பணத்தில் இவ்வளோ தடை அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகம் தான். தனம் பணம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். அதே போல் சுக்கிர சுக போகத்துக்கு காரணம் வரும். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய பணம்ங்கிறது உங்கள் கையில் இருந்தால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் எங்கே இருக்குன்னா பெரிய அளவில் இருக்கும். அதை நீங்கள் கையிலெல்லாம் வைக்க முடியாது, பேங்கில் தான் கட்டுக்கட்டாக அடுக்கி வைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் மேசராசிக்கு அதிர்ஷ்ட பலன்கள் பிரகாசிக்க போகுதுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது பாக்கிய வீட்டை பார்க்கக்கூடிய இடம் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகங்க. ஸோ மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. வாழ்க வளமுடன்.